நாட்டின் பல்வேறு மூலைகளில் பாம்பு புற்றுகளுக்கு பால் வார்த்து வணங்கிக் கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான தாய்மார்களின் நாக நம்பிக்கையை அஸ்திவாரமாக வைத்து பின்னப்பட்ட மின்னல்.
நைனா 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 நைனா, sir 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 sir, கும்பிடுறா நைனா. செந்தில்நாதங்கிற வீடு இதான நைனா?
நீ தானே வஜ்ரவேல் செட்டியார்?
ஆமா நைனா.
ஆற்காடுல இருந்து தானே வர்ற?
ஆமா நைனா.
சரியா ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துருவேன் அப்படின்னு எங்க முதலாளி சொன்னார். அது நீதானே?
நானே தான் நைனா.
உள்ள போய் குந்திக்க நைனா. ஆமா, என்ன சாப்பிடுற? காஃபியா டீயா?
காப்பியெல்லாம் வேணாம் நைனா, வரும்போதான் ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்தேன், அதனால டீயே வாங்கிட்டு வா நைனா.
டீ.
சரி நைனா, என் வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை நைனா, அதை இவரை பார்த்தா தீர்த்து வச்சிருவாருன்னு எங்க ஊர்ல நிறைய பேர் சொன்னாங்க, அதனாலதான் வந்தேன் நைனா. ஆமா நைனா, உங்க முதலாளிக்கு என்ன தொழில்?
யாராலையும் தீர்த்து வைக்க முடியாத எந்த பிரச்சனையானாலும் சுலபமா தீர்த்து வச்சிருவார். ஆண்டவன் எல்லார் மண்டைக்குள்ளேயும் மூளையத்தானே வச்சிருக்கான்.
இவருக்கு வக்கீலியா நைனா?
அந்த ஆண்டவரே அவர் மண்டைக்குள்ள குடியிருக்கான்.
குடியே இருக்கானா?
நீ உள்ள போனைனா உனக்கு எல்லாம் புரியும்.
சரிதான் நைனா.
நான் வரட்டா?
நைனா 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 நைனா. வணக்கம் நைனா.
வணக்கம் ஐயா.
என் பேரு வஜ்ரவேல் செட்டியார் நைனா. என் ஊரு ஆற்காடு நைனா. செந்தில்நாதங்கிறது நீங்க தானே நைனா?
ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி நிற்குமாம் கொக்கு.
புரியலையே நைனா.
நான் ஒரு ஓய்வு பெற்ற உயர்நிலைப் பள்ளி தமிழாசிரியர். மகாவித்வான் சம்பந்தம் என்பது என் பெயர். தாங்கள் காண வந்தது என் மகன் செந்தில் என்று அழைக்கப்படும் செந்தில்நாதனை. <laughs> தாங்கள் என்னை செந்தில்நாதன் என தவறாக எண்ணிவிட்டீர் போலும். ஆகவேதான் கூறுகிறேன், ஓடு மீன் ஓட. ஓடிவிட்டாரா? ஏன் என்னை கண்டு எல்லோரும் ஓடுகிறார்கள்?
அடியே மாயவர மண்டோதரி அரைக்குறையா அவசரமா எட்டு மாசத்துல பெத்தெடுத்த உமா மகேஸ்வரி, என்னடி நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல?
இத பாருங்க, என்ன பத்தி எதுனாலும் பேசுங்க, எங்க ஊரை பத்தியோ எங்க அம்மா பத்தியோ ஏதாவது பேசுனீங்க என்ன கெட்ட கோவம் வரும். ஆமா, உங்களுக்கு என்ன வேணும்?
நான் மண்ணாங்கட்டி வேணும். இன்னைக்கு ஆபீஸுக்கு டெல்லி மந்திரி வராரு, என் ஷர்ட் பேண்ட்டுக்கெல்லாம் இஸ்திரி போட்டு வை, என் ஷூக்கெல்லாம் பாலிஷ் போட்டு வைன்னு சொன்னா ஏன் செய்யல?
ஆமா, நீங்க பெரிய ஜில்லா கலெக்டர், டெல்லி மந்திரி நேரா வந்து உங்ககிட்ட தான் தமிழ்நாட்டு நிலவரங்கள் எல்லாம் விசாரிக்க போறாரு. ஒரு யூடிசி கூட இல்ல, எல்டிசி ஒரு மூலையில நிக்கிறதுக்கு எதுக்கு பேண்ட் ஷர்ட் பாலிஷ் போட்ட ஷூ?
அப்போ மந்திரி முன்னாடி ஒண்ணுமே இல்லாம நிக்க சொல்றியா?
ஆமா,
தமிழ்நாட்டை பத்தி என்ன நினைப்பாரு? அறிவு கட்டத்தனமா பேச நீ ஒரு புருஷன் மரியாதை கூட இல்ல.
அறிவு நீங்க தான் பேசுறீங்க. ஆ, அடிப்பீங்களா?
அப்பப்ப கரண்டி.
நானே எடுத்துருவேன்.
என்ன ரொம்ப
பேசுறது. எந்த வக்கீல் வேணாம், நானே எடுத்துருவேன்.
வக்கீல் போய் நீ
நான் நான் எங்க அம்மா போறேன். நான் போய் எங்க அம்மா.
எங்க வீட்டு பிரச்சனையை தீர்த்துக்கலாம்னு உங்க வீட்டுக்கு வந்தா உங்க வீட்டு பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கும் போல இருக்க. ஏன்னா இந்த மாதிரி புருஷன் கொண்டாட்டி எலியும் பூனையுமா சண்டை போடுறதை விட ஒண்ணு செய்யுங்களேன், ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணிக்கங்களேன். ஏன்னா ஏன்னா
நைனா வஜ்ரவேலு ஒன்னு நொறுக்கி விட்டாங்களே, உன் விவகாரமே தீரல. நீ ஏன் நைனா ஊரு விவகாரத்துல தலையிடுற?
ஐயா, தங்கள் மீது உலக மகாயுத்தம் நடந்ததா என்ன?
நைனா, நான் ஏற்கனவே கலண்டு போயிருக்கேன். என்ன நிம்மதியா வெளியே போக விட விட மாட்டியா?
ம்ஹும். தாங்கள் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு.
இன்னும் உதவாங்கிறங்கிறியா?
தாங்கள் இப்போது சந்தித்தது என்னுடைய மூத்த மகன் சரவணமுத்துவும் அவனுடைய துணைவியார் உமா மகேஸ்வரியும். தாங்கள் காண வந்தது என்னுடைய இரண்டாவது மகன் செந்தில் என்று அழைக்கப்படும் செந்தில்நாதன். அவன் மாடியில் இருக்கிறான், அங்கு சென்று பாருங்கள். போகும்போது படிகளை உபயோகப்படுத்துங்கள்.
பின்ன பாஞ்சா போவான். வாங்கின உலகில உயிர் போய்கிட்டு இருக்கு.
வெங்காயம் சுக்கா வெந்தயத்தால் ஆவதென்ன, இங்கார் சுமந்திருப்பார் இச்சரக்கை, மங்காத சீரகத்தை தந்தீரேல் தேடேன் பெருங்காயம் ஏரகத்து செட்டியாரே.
ஐயோ,
வணக்கம் நைனா, என் பேரு வச்சிரவெளி செட்டியார் நைனா. ஆற்காட்டுல இருந்து வர்றேன் நைனா. நீங்க தான் வர சொல்லி கடுதாசி போட்டிருந்தீங்க நைனா. நைனா, வாயில இருக்கிற பிகில கொஞ்சம் கீழே துப்பிட்டு பேச நைனா.
மிஸ்டர் வஜ்ரவேலு.
வச்சிரவேல் செட்டியார் நைனா.
ஆ, மிஸ்டர் வஜ்ரவேலு செட்டியார், என் பேர் ஜிஆர்கே. நான் செந்திலுடைய பர்சனல் செக்ரட்டரி. அது மட்டும் இல்ல, அவனுக்கு நல்ல நண்பன் கூட. உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. வாங்க உள்ள போலாம்.
இவனு செந்தில் இல்லையா? நைனா செந்தில் எங்கப்பா இருக்க?
மிஸ்டர் வஜ்ரவேலு செட்டியார், நீங்க பார்க்க வந்திருக்கிற செந்தில்நாதன் நான் தான்.
செந்தில் நைனா, என்ன இது? பாதாள பைரி படத்தையும் ஜெகன்மோகினி படத்தையும் ஒரே சமயத்துல பார்த்த மாதிரி உடம்பே சுத்துதே நைனா.
மிஸ்டர் வஜ்ரவேலு செட்டியார், உங்க மனசுடைய ஆழத்துல எந்த ரகசியம் புதஞ்சு கிடந்தாலும் உங்களை அறியாம தானா வெளியில வந்துரும். அதுக்குதான் இந்த ஏற்பாடு எல்லாம். ஜிஆர்கே, அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கொடு. மிஸ்டர் செட்டியார், இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கரெக்டா ஃபில்அப் பண்ணினீங்கன்னா உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் என்னால தீர்த்து வைக்க முடியும். ஜிஆர்கே, அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்அப் பண்ணிட்டாரா? என்ன பிரச்சனையா?
அவர் மனைவி அவரை மதிக்கவே மாட்டேங்கிறாங்களா, அதனால விவாகரத்து பண்ணிடலாமான்னு நினைக்கிறாரா? ஆலோசனை கேட்டு போக வந்திருக்கார்.
அவர் பெயரை என்ன எழுதியிருக்கார்?
வெறும் வஜ்ரவேலு செட்டியார்னு தான் எழுதியிருக்காரு, இன்ஷியல் எதுவும் எழுதல.
ஆ, மிஸ்டர் வஜ்ரவேலு செட்டியார், இனிஷியல்ங்கிறது ஒரு பெயருக்கு ஆடை மாதிரி. நீங்க ஆடை இல்லாம பெயரை மட்டும் எழுதிருக்கீங்க. சோ உங்களுக்கு நிர்வாண விஷயங்கள் தான் அதிகமா பிடிக்கும். உங்க உடம்புக்குள்ள தேவைக்கு அதிகமான செக்ஸ் இருக்கு. அதனாலதான் உங்க மனைவி உங்களை மதிக்கிறதே இல்லை. அவர் தன் பிறந்த தேதியை என்ன எழுதியிருக்கார்?
ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
என்ன என்ன தடுமாற்றம்?
அடிச்சு அடிச்சு எழுதியிருக்காரு, புரியவே மாட்டேங்குது.
சோ அவர் தன் உண்மையான வயசு சொல்ல பிரியப்படல. இதுல இருந்து என்ன தெரியுது? அவர் தன் வயசுக்கு மீறின காரியங்களை செய்துகிட்டு இருக்காருன்னு புரியுது. எந்த மனைவிக்கு சார் இது பிடிக்கும்? ஏய் ஜிஆர்கே, சாருக்கு தன் வீட்டுல எல்லாமே தன் விருப்பப்படியே தான் நடக்கணும்.
செந்தில், அது எப்படி நீ அவ்வளவு நிச்சயமா சொல்ற?
பாடுற. ஏய், நம்ம பையன் இவரை காஃபி வேணுமா டீ வேணுமான்னு கேட்டானா?
ம்
இவர் உன் விருப்பப்படி கொண்டு வான்னு சொல்லலையே, இதுதான் வேணும்னு குறிப்பிட்டுல சொன்னாரு. இதே மாதிரி பொண்டாட்டி கிட்டயும் சொன்னா அவங்களுக்கு எப்படிடா இவரை பிடிக்கும்?
ம்
ஆஹ் வஜ்ரவேலு செட்டியார், உங்க மனைவியோட அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுப்பீங்களா?
நிறைய கொடுப்ப நைனா, மெய்யாலுமே கொடுப்ப நைனா.
போய் அப்படி பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கிறவரா இருந்தா எங்க அப்பா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏன் பாதியிலே ஓடி வந்துட்டீங்க? ஆமா, உங்க மனைவிக்கும் உங்க அம்மாவுக்கும் அடிக்கடி தகராறு வருமா?
ஓயாத சண்டை, ஒழியாத சண்டை நைனா.
ஆஹ் அந்த மாதிரி தகராறு வரும்போது நாம தலையிடக்கூடாது, வெளியில போயிடணும்.
நான் பேசாம போடுவேன் நைனா.
போயிடுவீங்க, தலையிட மாட்டீங்க.
பின்னே சார் இவங்க சண்டையில தலையிட்டு வாங்கி கட்டிக்கிட்டீங்க? Last but not the least, நீங்க உங்க போக்க மாத்திக்கலைன்னா கூடிய சீக்கிரம் உங்க மனைவி உங்களையே விவாகரத்து பண்ணிடுவாங்க. மிஸ்டர் வஜ்ரவேலு செட்டியார், நான் சொன்ன தப்புக்களை எல்லாம் இனிமே வாழ்க்கையில செய்யாதீங்க. ஒரு ஆறு மாசம் பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பம் ஏற்பட்டா, அதாவது உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் ஒரு சுமூகமான உறவு ஏற்பட்டா, உங்களால எவ்வளவு பணம் தர முடியுமோ அதை ஃபீஸா எடுத்துக்கிட்டு என்ன வந்து பாருங்க. ஓகே?
ரொம்ப நன்றி நைனா.